வணக்கம். இங்கே பாருங்க, உங்கள் பாத்திரம்லாம் பித்தளை பாத்திரம்லாம் நானும் பல வருஷமாக வந்து ட்ரை பண்ணி பண்ணி பார்த்தேன். ஆனால் எனக்கு ஒன்றும் ரிசல்ட்டு தரல. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் என்னென்னா, நானே தெரிஞ்சுக்கிட்டேன். எதுனா எலுமிச்சை பழத்தில் உப் எலுமிச்சை பழ சாறு இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உப்பு வச்சு ஒரு கரைசல் மாதிரி உருவாக்கிட்டு அதை வந்து நம்ம அப்படியே ஊற்றுனாலே போதும், அப்படியே பள பள பளன்னு ஆகிடுங்க. பாருங்கள் எவ்வளோ பளபளப்பு என்னமோ. இந்த பாருங்கள், இந்த சொம்புலாம் ரொம்பவே ரொம்ப கருங்கருங்கருன்னு இருந்துச்சு.
இதெல்லாம் பாருங்கள் இப்போ எப்படி ஆயிடுச்சு. ஆனால் இப்போ இந்த தெரியுதுங்களா, இது கொஞ்சம் கொஞ்சம் தான் என்னால் தேய்க்க முடியல, உள்ளே கை வச்சு தேய்க்க முடியல. ஆனால் எவ்வளோ பிரைட்டாக இருக்குது. நல்லா இன்னும் ஒரு இது ரெண்டு டைம் தான் தேய்ச்சிருக்கேன், இன்னும் நல்லா தேய்க்க தேய்க்க போய்டும்னு நினைக்கிறேன்.
பயங்கரமாக இருக்குது. அதே மாதிரி
கோதுமை மாவு இருக்குது பாருங்கள், கோதுமை மாவுலேயும் எலுமிச்சைப்பழ சாறு போட்டுட்டு தேய்ச்சோம்னாலும் இந்த மாதிரி தான் நல்லா பிரைட் கிடைக்கும். இதில் நான் வந்து கலசத்துக்கு வைக்கிற சொம்பு இங்கே பாருங்கள். இந்த அது வந்து பித்தளை, இது வந்து காப்பர். இதுவும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்குல்ல பிரைட்டாக. எல்லாமே அப்படி தான். தண்ணி ரெகுலராக உப்பு தண்ணி இல்லை, அது வைக்க வைக்க அப்படி ஆயிடுது. பல எது வேணாலும் போட்டாலும் சரி, ஆனால் இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.